இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்னொரு ஆந்திரா ஸ்பெஷலுங்க. அதுதான் dondakaya kura. சுடு சுடான நெய் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சோ இந்த dondakaya kura எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாமா? dondakaya kura செய்ய தேவையான பொருட்கள்: கோவக்காய் 500 கிராம், கடலை மாவு 100 கிராம், சிகப்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1.5 டீஸ்பூன், கருவேப்பிலை பொடி 1 டேபிள் ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. dondakaya kura செய்ய தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு இல்லையா? இது எப்படி செய்யறது அப்படிங்கறத பார்க்கலாம். முதல்ல ஒரு பிரஸ்டீஜ் நான்ஸ்டிக் பேனை ஹீட் பண்ணிக்கலாம். இந்த dondakaya அப்படின்னா வந்து கோவக்காய் அப்படின்னு அர்த்தங்க. இது வந்து ஸ்டஃப்டு கோவக்காய் அப்படின்னு பண்ண போறேன். இது வந்து நம்ம தமிழ்ல சொல்லணும்னா ஒரு வறுவல் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா? அதாவது உருளைக்கிழங்குல வறுவல் பண்ணுவோம். அதாவது அது வந்து நெய் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கூட அந்த ஃபேமிலியை சார்ந்தது தாங்க. கோவக்காயில எப்பவுமே நம்ம வந்து ஃபைனா கட் பண்ணிட்டு ஒரு பொரியல் பண்ணுவோம், இல்லைன்னா ஒரு கூட்டு பண்ணுவோம், இல்லைன்னா ஒரு மிக்ஸ்ட் வெஜிடபிள் சாம்பார் பண்ணுவோம். இது வந்து ரொம்பவே ஒரு புதுமையான ரெசிபி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வந்து இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து இப்போ என்ன தேவையோ அது நம்ம பண்ணிடலாம். முதல்ல வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, பேனும் ஹீட் ஆயாச்சு. தேவையான அளவு ஆயில். இது வந்து கடலை மாவு. நிறைய பேர் வந்து கோவக்கால ரொம்ப ப்ராப்பர்ட்டிஸ் பெருசா இல்ல அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அது ரொம்பவே தப்புங்க. கோவக்கால வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது வந்து பிளட் சுகர் லெவல்ஸ் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணும். இம்யூனிட்டி சிஸ்டம்க்கு வந்து ரொம்ப நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் கூட. எப்பவுமே வந்து ஒரு வெஜிடபிள் வந்து ஃபுல்லா ப்ரெஷர் குக் பண்றதை விட ஒரு மைக்ரோவேவ்ல கொஞ்சம் பண்ணி எடுக்கிறதோ இல்லைன்னா ஸ்டீம் குக் பண்றதோ அந்த மாதிரி பண்ணோம்னா ரொம்பவே சேஃபுங்க. ஏன்னா ஃபுல் ப்ரெஷர் குக் பண்ணிட்டு அந்த வந்து ஆல்ரெடி அந்த பாயில்டு வாட்டர் வந்து சில பேர் வந்து வடிகட்டி எடுத்துடுவாங்க. அப்படி நீங்க ப்ரெஷர் குக் பண்ணாலும் அந்த வாட்டர் வந்து நீங்க வேஸ்ட் பண்ணாம ஒரு ரசம்லையோ இல்ல அந்த சாம்பார் வந்து டைல்யூட் பண்றதுக்கோ எதுக்காவது நீங்க யூஸ் பண்ணிக்கிறது பெட்டர். இப்போ இந்த கோவக்காய் வந்து நான் ஆல்ரெடி வந்து ப்ரெஷர் குக்கர்ல வந்து ஜஸ்ட் ஸ்டீம் குக், ஒரு விசிலுக்கு வந்து ஸ்டீம் குக்கும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து வெயிட் போடாம ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ஸ்டீமும் பண்ணலாம். ஸ்டீம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லைட் ஸ்லிட்டுங்க, அதாவது கோவக்காவுடைய கார்னர்ஸ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாப் பண்ணிட்டு ஒரு ஸ்லைட் ஸ்லிட் பண்ணிட்டு ஒரு வந்து 10 மினிட்ஸ் நான் வந்து மைக்ரோவேவ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு விருப்பமா இருந்ததுன்னா நீங்க ப்ரெஷர் குக்கர்லயும் பண்ணலாம். இந்த மாதிரி ஓபன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஸ்லிட் உங்களுக்கு தெரியணும். ஸோ எல்லா கோவக்காசுமே அந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஹாஃப் குக் ஆயிருக்கு, அதாவது 50% தான் குக் ஆயிருக்கு. இதை அந்த ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம இன்னொரு 50% வந்து நல்லா ரோஸ்ட் பண்ண போறோம்.
அண்ட் கடலை மாவுல என்ன ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருக்கிற மாவுஸ்லயே, அதாவது அரிசி மாவு இருக்கு, மைதா மாவு இருக்கு, இந்த மாவுலயே வந்து இந்த கிராம் ஃபிளார், அதாவது கடலை மாவுல வந்து நிறையவே ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க. கடலை பருப்புல செஞ்ச மாவுனால வந்து நிறையவே ஹை புரோட்டீன் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து வெஜிடேரியன் ஈட்டர்ஸ், அதாவது எக் சாப்பிடாதவங்க வந்து எக்குக்கு பதிலா வந்து இந்த கடலை மாவு கரைச்சிட்டு அது சப்ஸ்டியூட்டா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த கடலை மாவு வந்து ஃப்ரை பண்றப்ப அந்த ரோஸ்டட் ஸ்மெல் வரணும், அதாவது அந்த பச்சை வாசனை போயிட்டு நல்லா அந்த ரோஸ்ட் ஆயிடுச்சு அப்படிங்கறது நம்மளுக்கே புரியும். அது வந்து கண்டினியூஸா நீங்க கிளறிட்டே வந்தாதாங்க பெட்டர். Because அது வந்து கண்டினியூஸா ஸ்டர் பண்ணாம இருந்தா கீழே வந்து அடி பிடிச்சிடும். அந்த ப்ரௌனிங் வராத அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கிறது பெட்டர். கடலை மாவுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ் அ ஃபேஸ் மாஸ்க் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது கடலை மாவு கொஞ்சம் மஞ்சள் தூள் அண்ட் கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணிட்டு ஃபேஸ் மாஸ்க் மாதிரி யூஸ் பண்ணீங்கன்னா டேன் வந்து ஈஸியா ரிமூவ் ஆயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடலை மாவு நல்லாவே ரோஸ்டட் எஃபெக்ட் வந்தாச்சு. ஸ்டவ் கொஞ்சம் நான் சிம்மர் பண்ணிக்கிறேன். மற்ற இன்கிரீடியன்ஸ் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு குவார்டர் டீஸ்பூன் ஆஃப் மஞ்சள் தூள் அண்ட் 1.5 டீஸ்பூன் ஆஃப் ஜீரா பவுடர். ஜீரா பவுடர் நீங்க ஆட் பண்ணும்போது என்ன பண்றீங்கன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அதாவது வெறும் தவால எண்ணெய் இல்லாம வெறும் அந்த ஜீராவை வந்து நீங்க ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பவுடர் பண்ணீங்கன்னா ஒண்ணு வந்து பவுடர் பண்றதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும், இன்னொன்னு வந்து நல்ல ஒரு அரோமா கொடுக்கும் அந்த ஜீராக்கு. அடுத்தது வந்து சிகப்பு மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் ஆஃப் சிகப்பு மிளகாய் தூள். அதுக்கப்புறமா இது வந்து கருவேப்பிலை பொடி. கருவேப்பிலை பொடி கூட வந்து எப்படி பண்ணிருக்கேன் அப்படின்னா, அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு நிழல்லையே வந்து ஒரு வேஷ்டி துணியில வந்து நல்லா ஆற வச்சுட்டேங்க. நிழல்ல காய வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த பச்சை கலர் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும். இதுல வெயில்ல வச்சுட்டாலும் சரி, இல்ல நீங்க வானலில ரோஸ்ட் பண்ணாலும் அந்த குளோரோஃபில் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பச்சை கலர் அது வந்து போயிட்டு ஒரு மாதிரி வாடின மாதிரி ஆயிடும். அதான் நிழல்லையே காய வச்சீங்கன்னா அந்த பச்சை கலர் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும். இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பா காஞ்ச ஒரு கருவேப்பிலையை வந்து பவுடர் பண்ணி வச்சிருக்கேன் நான். இது வந்து நல்ல ஒரு ஃபிளேவர் கொடுக்கும் நம்ம ஸ்டஃபிங்க்கு. ஸோ இப்போ வந்து லாஸ்ட் வந்து தேவையான அளவு சால்ட். ஸோ இந்த ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயாச்சு. இது வந்து ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டஃபிங் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆனா ரொம்பவே சூடா இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது ரூம் டெம்பரேச்சர் வந்த பின்ன ஆல்ரெடி ரெடி பண்ண கோவக்காய் இருக்கு இல்லையா, அதுல ஸ்டஃப் பண்ணிட்டு கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு நம்ம நல்லாவே ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த மசாலா பவுடர் வந்து ரொம்பவே ரூம் டெம்பரேச்சருக்கு வந்தாச்சுங்க. ஸோ இந்த கோவக்காஸ் கூட நம்ம ஸ்டஃப் பண்ணிடலாம். எப்பவுமே ஒரு புது டிஷ் பண்ணும்போது கண்டிப்பா நம்மளுக்கு வந்து நிறையவே பேஷன்ஸ் தேவைப்படுங்க. அண்ட் மோர் ஓவர் குழந்தைங்க வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாலே வந்து பேஷன்ஸ் தானா வந்துடும் இல்லையா? ஸோ எப்பவும் ஸோ ஓகே இதே கோவக்கால வந்து ஏதோ டிஃப்ரெண்டா செஞ்சிருக்காங்களே அப்படின்னு குழந்தைங்க நினைச்சு கண்டிப்பா அவங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. அண்ட் வறுவல் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனா என் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். எப்பவுமே வந்து எண்ணெய் அதிகமா இழுக்குது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் ஒகேஷனலா அது வந்து நீங்க பண்ணுங்க. அதாவது டோட்டலா அவாய்ட் பண்ற பதிலா வந்து கண்டிப்பா வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணா ஃப்ரை பண்ணா பிடிக்கும் இல்லையா? ஸோ அதனால உங்களுக்கு வந்து அது ரெகுலரா பேசிஸ்ல இல்லாம வந்து ஒகேஷனலா பண்ணீங்கன்னா மற்ற குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த மசாலா வந்து எக்ஸஸா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து அதே கடாயில, அதாவது இது ரோஸ்ட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுவீங்க இல்லையா, அதுக்கப்புறமா அதே கடாயில அந்த லெஃப்ட் ஓவர் எண்ணெயிலேயே வந்து இது இன்னொரு புரட்டு புரட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்தீங்கன்னா இது வந்து தொட்டுக்கிறதோட அந்த பொடியும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஸோ இது ஒரு மாதிரி ஹாஃப் டன் ஆகும்போதே நீங்க வந்து பேன் வந்து ஹீட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் சேவ் ஆயிடும். பை the time வந்து இது ஹீட் ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து ஆயில் போட்டு இது ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பேன் இப்போ ஹீட் ஆயிடுச்சு. ஸோ எண்ணெய் வந்து நான் ஆல்மோஸ்ட் ஒரு 2 டேபிள் ஸ்பூன்ஸ் விட போறேங்க. ஸோ இந்த கோவக்காசை இப்படி பிளேஸ் பண்ணிடலாம். நீங்க பிளேஸ் பண்ணும்போது வந்து ஸ்லிட் வந்து மேல இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம கட் பண்ணி எங்க நம்ம ஸ்டஃப் பண்ணோமோ அது வந்து இப்படி மேல ஃபேஸ் பண்ற மாதிரி நீங்க வைங்க. So that by the time வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட்டு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ண போறோம் இல்லையா, அந்த 2 நிமிஷத்துல வந்து அந்த ஸ்டீம் வந்துட்டு அந்த பவுடர் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆயிட்டு ஒரு மாதிரி ஒட்டிக்கும். இமீடியட்டா நீங்க வந்து டேர்ன் பண்ணி போட்டீங்கன்னா, அதாவது அந்த கட்டு வந்து கீழே வர்ற மாதிரி போட்டீங்கன்னா பவுடர் வந்து வெளியில வர்றதுக்கான சான்சஸ்.
ஸோ இந்த மாதிரி பேன்ல அரேஞ்ச் பண்ண பின்ன உடனே கிளறாம ஒரு 2 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஸ்டர் பண்ணோம்னா கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம வந்து 5 மினிட்ஸ் ஸ்டாண்டிங் டைம் கொடுத்தாச்சு. எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஒரு பக்கம் நல்லாவே டோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்லோவா டர்ன் பண்ணி விட்டுருங்க ஒன்னொன்னா. இன்கேஸ் உங்களுக்கு ஸ்டஃபிங் வெளியில வந்தா just don't bother, it's okay. நல்லா அந்த கிரஸ்ட் வந்தாதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதுக்கு வந்து dondakaya kura அப்படின்ட்டு சொன்னேன் இல்லையா? dondakaya அப்படின்னா கோவக்கா அப்படின்னு அர்த்தம். காய திரும்ப காயா ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து முழுசா அப்படியே காய் மாதிரி நம்ம பண்றோம் இல்லையா? We haven't, அதாவது நம்ம வந்து கட் பண்ணாம அப்படியே வந்து முழுசா பண்றோம் இல்லையா? அதனாலதான் காயக்கூரா அப்படின்னு பேர் இதுக்கு. சோ திரும்ப ஒரு 2 மினிட்ஸ் நம்ம மூடி வச்சிடலாம். எண்ணெய் வந்து ஆல்ரெடி 2 டேபிள் ஸ்பூன்ஸ் நம்ம விட்டதுனால இனஃப் எண்ணெய் இருக்குங்க. இன்கேஸ் உங்களுக்கு எண்ணெய் வந்து சுண்டிடுச்சு பத்தல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் நீங்க விட்டுக்கலாம். சோ நம்ம இன்னொரு சைடு கூட டோஸ்ட் பண்றதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஸ்டாண்டிங் டைம் கொடுத்தாச்சு. சோ இப்போ ஜஸ்ட் செக் பண்ணிடலாம். நல்லா ஈவனா டோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். நீங்க கோவக்காய் வந்து வாங்குறப்ப செலக்ட் பண்றப்ப கூட வந்து நல்ல குண்டு குண்டா இருக்கிற மாதிரி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஸ்டஃபிங்க்கு வந்து ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், நிறைய ஸ்டஃபும் பிடிக்கும். அதாவது தின் தின்னா, that is ஒல்லியா இருக்கிற நீளமா இருக்கிற மாதிரி நீங்க செலக்ட் பண்ணாம குண்டு குண்டா இருக்கிற மாதிரி செலக்ட் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. அதாவது குக்கிங் வந்து செலெக்ஷன் ஆஃப் the வெஜிடபிள்ஸ்ல இருந்தே ஆரம்பிக்குங்க. எந்த டைப் இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டிஷ்ஷுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள் செலக்ட் பண்ணணுங்கிறதுல இருந்தே ஆரம்பிக்கும். இந்த ஸ்லிட் வந்து இப்படி தெரியற மாதிரி நீங்க ஓப்பன்டா வச்சீங்கன்னா பாக்குறதுக்கு அழகா இருக்கும். அதாவது அப்போதான் வந்து நம்ம ஏதோ ஸ்லிட் பண்ணி ஏதோ பண்ணிருக்கோம் அப்படின்ட்டு வந்து ஆப்வியஸா தெரியும்.
வீட்ல 4 பேர் கெஸ்ட் வராங்க அப்படிங்கும்போது நீங்க இன்கேஸ் கோவக்காய் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த டிஷ் வந்து கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. Because கண்டிப்பா வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு பிளேட்ல வந்து நீங்க டெக்கரேட் பண்ணி நீங்க வச்சீங்கனாலே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எப்பவுமே சொல்ற மாதிரி dressing of the plate, அதாவது அப்பியரன்ஸ் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? சோ அந்த விதத்துல வந்து இந்த டிஷ் வந்து ஒரு பார்ட்டி அப்படிங்கும்போது ரொம்பவே ஒரு ஆப்டான ஒரு டிஷ்ஷுங்க அப்படி. ஸோ இந்த கோவக்காஸ் வந்து நம்ம இப்படி பிளேட்ல அரேஞ்ச் பண்ணியாச்சு. இதே கடாயில வந்து இன்னொரு 1 டேபிள் ஸ்பூன் ஆஃப் எண்ணெயை விட்டுட்டு, அதாவது எண்ணெய் வந்து இதுல தீர்ந்து போச்சு அதனால நான் விடுறேன். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து கடாயில ஆல்ரெடி எண்ணெய் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல வந்து நீங்க எண்ணெய் விட வேண்டாம். இந்த பவுடரை வந்து இப்படி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி ரோஸ்டட் பவுடர், அந்த எண்ணெயோட சேர்ந்து வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் அடிஷனல் ஃபிளேவர் கொடுக்கும் நம்மளுக்கு. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் அந்த சூடு பட்டா போதும். அவ்வளவுதான், இந்த அளவுக்கு வறுபட்டா போதுங்க. ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு குட்டி பவுலுக்கு ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து சென்டர்ல பிளேஸ் பண்ணிடலாம். So our stuffed dondakaya kayakura is ready.